வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். Siragadikka aasai சீரியலில் muthu கேரக்டரில் நடிக்கிறவர் தான் vetri vasanth அவர்கள். இன்றைக்கி தன்னோட சோசியல் மீடியாவில் ரொம்ப ஹாப்பியான ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோ தான் நீங்கள் இங்கே பார்க்குறீங்க. தன்னோட உடன் பிறந்த அக்கா விக்னா அவங்களுக்கு குழந்தை பிறந்ததை தான் தன்னோட சோசியல் மீடியாவில் வெளியிட்டிருக்காரு. மிஸ்டர் மருமகன் எங்கள் வீட்டோட முதல் குழந்தை அப்படின்னு சொல்லி அவர் பதிவிட்டிருக்காரு. கங்க்ராச்சுலேஷன்ஸ் வருண் அண்ட் விக்னா மச்சான் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. ஐ ஆம் அ மாமாஸ் பாய், தாய் மாமா ஆயிட்டேன், விவிவி ஃபேமிலி ஹேஷ்டேக் இப்படி ஸ்ப்ரெட் லவ் பல பதிவுகளையுமே அவர் ரொம்ப ஹாப்பியாக பதிவிட்ட வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. எல்லோருமே அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லிடுங்க. tamil சார்பாக நாங்களும் வாழ்த்துக்களை சொல்லிடுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.